இந்த வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கேருந்து விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மெட்ராஸ்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாப் வேக்கன்சி வந்து 16/4/2025 அன்னைக்கு வந்து வெளியாகிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, ஆன்லைன் அப்ளிகேஷன் மோடுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து எந்த விதமான போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நேம் ஆஃப் the post பொறுத்த வரைக்கும் குரூப் ஏ லெவலில் வந்து லைப்ரேரியன் போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. டெபியூட்டேஷன் இதுக்கு வந்து அப்பர் ஏஜ் லிமிட் வந்து 50 வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Pay matrix level, salary level வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஎல் 14, you are கேட்டகரியில் வந்து ஒரு வேக்கன்சி மட்டும் சொல்லியிருக்காங்க இதில் வந்து. அதுக்கப்புறம் வந்துட்டு சீஃப் செக்யூரிட்டி ஆஃப் ஆஃபீஸர், இதுக்கு வந்து 50 வயசுக்குள்ளே இருக்கணும். லெவல் வந்து 12இல் நாங்கள் சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வேக்கன்சி வந்து 1 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டெபியூட்டி ரெஜிஸ்ட்ரார், அதுக்கு வந்து 50 ஏஜ்குள்ளே இருக்கணும். லெவல் 12ல் வந்து சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி, ஓபிசியில் ஒரு வேக்கன்சி அண்டு 2 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க மொத்தமாக. அதுக்கப்புறம் வந்து டெக்னிக்கல் ஆஃபீஸர், இதுக்கு 45 வயசுக்குள்ளே இருக்கணும். லெவல் 10இல் சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. யூஆரில் ஒரு வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அசிஸ்டன்ட் ரெஜிஸ்டர், இதுக்கு வந்து 45 ஏஜ் இருக்கணும். லெவல் 10இல் சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு யூடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி, ஓபிசியில் ஒரு வேக்கன்சி, ஆக மொத்தம் 2 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து குரூப் பிக்கு வந்து ஜூனியர் டெக்னிக்கல் சூப்பரிண்டென்டென்ட், இதுக்கு வந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். லெவல் 6இல் சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஓபிசியில் ஒரு வேக்கன்சியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் சூப்பர்இன்டென்டென்ட், இதுக்கு வந்து 32 வயசுக்குள்ளே இருக்கணும். லெவல் 6இல் சேலரி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. யூஆரில் 2 வேக்கன்சி, இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி, ஓபிசியில் ஒரு வேக்கன்சி, அதுக்கப்புறம் எஸ்சியில் ஒரு வேக்கன்சி, 5 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க மொத்தம். அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட், இதுக்கு 27 வயசுக்குள்ளே இருக்கணும். லெவல் 3ல் சேலரி இருக்கும். இதில் வந்து யூஆரில் 4 வேக்கன்சி, இடபிள்யூஎஸில் ஒரு வேக்கன்சி, ஓபிசியில் 3 வேக்கன்சி, எஸ்சியில் 2 வேக்கன்சி, ஆக மொத்தம் 10 வேக்கன்சி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் டு the candidates, சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது application and processing further interesting and eligible, இன்ட்ரெஸ்ட்டும் and eligible இருக்க கேண்டிடேட்ஸ் வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம் அப்ளிகேஷன் வந்து அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Will be open time வந்து 19/4/2025.
அதுக்கப்புறம் வந்து submission online application last date வந்து 19/5/2025 ஈவினிங் வந்து உங்களுக்கு 5:30 வரை டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆன்லைன் ஒன்லி, ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி வெப்சைட் லிங்க் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் சப்மிஷன் வந்து 19/5/2025 தான். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டு இன்டர்வியூ. இப்போ வந்து ஹார்ட் காப்பியை வந்து நீங்கள் இப்போ சென்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைரெக்டாக வெரிஃபிகேஷன் டெஸ்ட்டு இன்டர்வியூ வந்து உங்களுக்கு ஓரலாக வைக்கிறப்போ நீங்கள் அந்த டைம் வந்து உங்களோட ஹார்ட் காப்பீஸ் வந்து சென்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்து வந்து கீழே என்ன சொல்லியிருக்காங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Written test, profession competence test, skill test conduct பண்ணுவோம். இது எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பீக்கிங் இங்கிலீஷ், இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி, இந்த ரெண்டில் வந்து உங்களுக்கு பர்சனலாக இன்டர்வியூ நடக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஜாப் டீட்டெயிலுக்கான பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்க, ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.